கல்வியை பற்றிய மிகச்சிறந்த பொன்மொழிகள். கற்றலை பற்றிய அழகான விடயம் என்னவென்றால், அதை உங்களிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாது. கல்வியே சிறந்த நண்பன். கற்றவர் எல்லா இடங்களிலும் மதிக்கப்படுகிறார். கல்வி அழகையும் இளமையையும் வெல்லும். கல்வியின் நோக்கம் மாணவர்களின் மனதை உண்மைகளால் நிரப்புவது அல்ல, அவர்களுக்கு சிந்திக்க கற்றுக் கொடுப்பதே என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு பள்ளிக்கூடத்தின் கதவை திறப்பவன் ஒரு சிறைச்சாலையை மூடுகிறான். ஒரு தேசத்தின் முதன்மையான நம்பிக்கை அதன் இளைஞர்களின் சரியான கல்வியில் உள்ளது. கல்வி என்பது ஒரு செலவு அல்ல, அது ஒரு முதலீடு என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த உலகத்தை திறப்பதற்கான சாவி கல்வி. சுதந்திரத்திற்கான கடவுச்சீட்டு கல்வி. கல்விக்கு முடிவே இல்லை. ஒரு புத்தகத்தை படித்து தேர்வில் தேர்ச்சி பெற்று முடிப்பதல்ல கல்வி. நீங்கள் பிறந்தது முதல் இறக்கும் வரை முழு வாழ்க்கையும் ஒரு கற்றல் செயல்முறையே. ஒரு மனிதன் தனக்கு ஏற்கனவே தெரியும் என்று நினைப்பதை கற்றுக்கொள்வது சாத்தியமற்றது. ஒருவர் பள்ளியில் படித்ததை மறந்த பிறகு எஞ்சியிருப்பதே கல்வி. கல்வி என்பது இருளில் இருந்து ஒளியை நோக்கி நகர்வது. கல்வியே சுதந்திரத்தின் தங்கக் கதவை திறப்பதற்கான சாவியாகும். கல்வியானது படிக்க தெரிந்த, ஆனால் படிக்க தகுந்தவற்றை வேறுபடுத்தி பார்க்க முடியாத ஒரு பரந்த மக்களை உருவாக்கியுள்ளது. படித்ததை பிரதிபலிக்காமல் படித்து கொண்டே இருப்பது ஜீரணிக்காமல் சாப்பிட்டு கொண்டே இருப்பதை போன்றது. கல்வியின் உயர்ந்த நோக்கம் அறிவு அல்ல, செயல். கல்வியின் நோக்கம் வெறுமையான மனதை திறந்த மனதாக மாற்றுவதாகும். எல்லா பதில்களையும் தெரிந்து கொள்வதை விட சில கேள்விகளை தெரிந்து கொள்வது சிறந்தது. கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் பழங்கள் இனிப்பானவை.
இந்த உலகை மாற்றுவதற்கு உங்களால் பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி. தகவல் ஒரு அறிவு அல்ல. அறிவின் ஒரே மூலம் அனுபவம் மட்டுமே. ஞானத்தை அடைய உங்களுக்கு அனுபவம் தேவை. அறிவை விட கற்பனை முக்கியமானது. அறிவுக்கு எல்லை உண்டு. கற்பனை உலகைச் சுற்றி வருகிறது. கல்வி என்பது ஒரு ஆயுதம். அதன் விளைவு அதை பிரயோகிக்கும் கைகளால் தீர்மானிக்கப்படுகிறது. சிலர் கல்லூரிக்கு செல்லாமலேயே கல்வி கற்கிறார்கள். மற்றவர்கள் கல்லூரியை விட்டு வெளியே வந்த பிறகுதான் கல்வி கற்பார்கள். கற்றலை நிறுத்தும் எவரும் இருபது அல்லது எண்பது வயதினராக இருந்தாலும் வயதானவரே. கற்றலை தொடரும் எவரும் இளமையாக இருப்பார்கள். வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம் உங்கள் மனதை இளமையாக வைத்திருப்பதுதான். ஒரு மனிதனின் உண்மையான கல்வி அவன் பள்ளியை விட்டு வெளியேறிய பிறகே தொடங்குகிறது. உண்மையான கல்வி ஒழுக்கமான வாழ்க்கையின் மூலம் பெறப்படுகிறது. தங்களின் தெரிவை புத்திசாலித்தனமாக தேர்வு செய்ய தயாராக இல்லாவிட்டால் ஜனநாயகம் வெற்றி பெறாது. எனவே ஜனநாயகத்தின் உண்மையான பாதுகாப்பு அரண் கல்வி. கல்வி இல்லாத பகுத்தறிவு பகுத்தறிவு இல்லாத கல்வியை விடச் சிறந்தது. கற்றுக்கொண்டே இருக்கும் வரை உங்களால் இளமையாக இருக்க முடியும். குடிமக்கள் கல்வி அறிவு பெறாத வரை எந்த ஒரு நாடும் உண்மையில் அபிவிருத்தி அடைய முடியாது. வாசித்தல் மற்றும் மேலும் மேலும் அதிக அறிவை பெறுதலை விடச் சிறந்தது எதுவும் இல்லை. கல்வி அறிவு பெற்றவராக இருப்பதே ஒரு புரட்சியாளரின் முதற்கடமை. கல்வி இல்லாத மேதை சுரங்கத்தில் உள்ள வெள்ளி போன்றவர். அறிவு எப்பொழுதும் அறியாமையை ஆளும். எனது மாணவர்களுக்கு நான் ஒருபோதும் கற்பிப்பதில்லை. அவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்த மட்டுமே முயற்சிக்கிறேன். ஆசிரியர்கள் கதவை திறக்கிறார்கள், ஆனால் நீங்கள்தான் உள்ளே செல்ல வேண்டும்.
நீங்கள் நாளையே இறந்து விடுவீர்கள் என்பது போல வாழுங்கள். நீங்கள் என்றென்றும் வாழ்வீர்கள் என்பது போல கற்றுக்கொள்ளுங்கள். அறிவில் முதலீடு செய்வது சிறந்த வட்டியை கொடுக்கும். தோல்வியில் இருந்தே கற்றல் தொடங்குகிறது. முதல் தோல்வியே கல்வியின் ஆரம்பம். கல்வி இல்லாத குழந்தை சிறகு இல்லாத பறவை போன்றது. கற்றறிந்தவர்களாக இருப்பது மட்டுமல்ல, நல் ஒழுக்கத்துடன் இருப்பதும் மிகவும் முக்கியமானது. நல்ல கல்வியின் மூலம்தான் உலகில் உள்ள அனைத்து நன்மைகளும் உருவாகின்றன. அறிவை ஞானமாக மாற்றி ஞானம் குணத்தில் வெளிப்பட்டாலன்றி கல்வி என்பது ஒரு வீணான செயலாகும். இன்றைய கல்வியானது அன்றாட வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ளும் ஆற்றலையோ மன உறுதியையோ மாணவர்களுக்கு வழங்கவில்லை. கல்வித்துறை அறியாமையின் விளையாட்டு மைதானமாக மாறிவிட்டது. நல்ல நடத்தையே கல்வி அறிவு பெற்றவரின் அடையாளம். பத்து புத்தகங்களை படித்தால் மட்டுமே நீங்கள் படித்தவர்கள் இல்லை. இன்றைய கல்வி முறை கற்றவரை சுயநலவாதியாக்குகிறது. அந்த நபரை புலன்களுக்கு அடிமையாக்குகிறது. அதன் விளைவாக அந்த நபர் தனது தெய்வீக தன்மையை மறந்து விடுகிறார். நாம் எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்கிறோமோ நாம் அவ்வளவு அதிகமாக நம் அறியாமையை அறிந்து கொள்கிறோம்.